ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெயிலுக்கு ஏற்றது தாங்க. நன்னாரி சர்பத் நம்ம எப்பயுமே வந்து கடைகளில் வாங்கி பழக்கப்பட்டுட்டோம்னா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நேச்சுரலாக அந்த கலர்லேயே வந்து கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கலர் தேவையில்லை. இன்னொன்று, இந்த வாசம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உடலுக்கு குளிர்ச்சினா இதுதான். நம்ம உண்மையிலே பாட்டிலில் வாங்குகிறோம் பாருங்கள், கலர் கலராக, அதில் இருக்க கலர்ஸ் எல்லாம் நம்ம குடலில் போய் எவ்வளவு அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும், அது எவ்வளவு கெடுதின்னு தெரிஞ்சால் நம்ம அதை வாங்குறத விட்டுருவோம். நான் முத வாங்கியிருக்கேன். இப்போ என்ன பண்ணிடுறது, பசங்களுக்கு இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா சரி வராது அப்படின்ட்டு வெயில் காலம் ஆரம்பித்தாலே ரோஸ் மில்க்னாலும் சரி, நன்னாரி சர்பத்துனாலும் சரி, வீட்டில் தாங்க ரெடி பண்ணுறது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு 100 கிராம் நன்னாரி வேரை வந்து நைட்டே வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுருங்க. இதுக்கப்புறம் காலையில் அந்த தண்ணியை வடிகட்டி அதை கடாயில் வச்சு அதை கொதிக்க விடணும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நன்னாரியை அரைச்சி வடிகட்டணும். இந்த மாதிரி நல்லா ஊறினதுனால காலையில் அரைச்சிங்கன்னா நல்லா அடிபட்டுருங்க. இதை வந்து சும்மா சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊற வச்ச தண்ணியை மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க சர்பத்துக்கு. அது வந்து எசன்ஸ் ஃபுல்லாக இறங்காது. நல்லா அரைச்சிட்டோம்னா இருக்கிற அந்த வாசம், அந்த எசன்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், கன்சிஸ்டன்சி நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வடிகட்டி அதே கடாயில் சேர்த்துக்கிட்டேன். நம்ம என்ன ஸ்டவ் ஆன் பண்ணி அதை நல்லா கொதிக்க விடணும். இதுதான், இதுக்கு பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. இதுக்கு வந்து இது கூட சுகர் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து 100 கிராம், நான் என்ன இப்போ 1 லிட்டரு இருக்குது, 1 லிட்டருக்கு வந்து நீங்கள் 1 கிலோ அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏறக்குறைய ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்துருப்பேன், அவ்வளோதான் சேர்த்துருப்பேன். நீங்கள் நம்ம சுகர் நிறையா சாப்பிட்றவங்களா, அதாவது இனிப்பாக வேணும் ஜூஸுன்னு நினச்சிங்கன்னா, ஆனால் குறையா சேர்த்துக்குங்க. தேவைன்னா கூட நம்ம ஜூஸ் கலக்கும் போது சேர்த்துக்கலாம், அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் ஜூஸ் போடும் பொழுது இந்த சர்பத் மட்டுமே சேர்த்தா போதும், சுகர் அப்போ சேர்க்கவே கூடாதுங்க. நீங்கள் எந்த ஜூஸில் கலந்தாலும் சரி. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு இல்லைங்களா? இது நல்லா இன்னும் வற்றணும். ஒரு 1/4 மணி நேரம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. ரொம்ப வேகமாக எடுத்துடக்கூடாது. ஒரு 15 மினிட்ஸாவது கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது ஒரு சில டைமில் தண்ணி கம்மியாக வச்சுட்டிங்கன்னா அந்த பாகு மாதிரி கம்பி பதம் இருக்குங்களா, அந்த மாதிரி வரும். ஓரளவுக்கு அந்த கம்பி பதம் வந்தால் ஒன்றும் செய்யாது, நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி தான். இப்போ அதில் வந்து அது திக்காகாமல் இருக்கிறதுக்காக லெமன் அரை மூடி விதை இல்லாமல் பிழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது ஆறுன பின்னாடி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வேறு எதுவுமே இதில் எக்ஸ்ட்ரா செய்ய தேவையில்லை. எவ்வளோ சூப்பராக சிம்பிளாக நம்ம வீட்டில் அழகாக செய்ய முடியுது. இதை நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? ஆனால் பாட்டில் வாங்கினீங்கன்னா ரேட்டு எவ்வளோ, 100 சம்திங் வரும். இப்போ 100 கிராம் நன்னாரியே 120 130 வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால் நம்ம இப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்றதுல செலவு பண்ணுறதுல கணக்கு பார்க்கவே தேவையில்லை. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஜூஸ் போடும் பொழுது இதிலேருந்து இப்போ நான் என்னென்னா சுகரே சேர்க்காம தேவைக்கு தகுந்தாப்புல குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் கூடுதலாக, நமக்குன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்க வேண்டியதான், இனிப்பு கம்மியாக. இப்போ ஒரு அரை கரண்டி, அரை குழி கரண்டி சேர்த்துருக்கேன். அதில் அரை மூடி லெமன் சேர்க்குறேன். இது கூட நீங்கள் தேவைன்னா சப்ஜா சீடு, பாதாம் பிசின் இதெல்லாம் ஊற போட்டு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெறும் லெமன் மட்டும் சேர்த்து அது கூட புதினா சேர்க்க போகிறேன். ஐஸ் க்யூப் 4-5 சேர்த்துக்கோங்க ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு. தேவையான தண்ணி, அதோடு வந்து புதினா இலைகள் ஒரு 4 சேர்த்து நல்லா அந்த ஃப்ளேவரோட, நன்னாரியோட ஃப்ளேவர், அந்த புதினா ஃப்ளேவரோட ஜில்லுன்னு லெமன் சுவையோடு குடித்தா செம்மையாக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து நைட்டே வந்து பாதாம் பிசின் காலையில் ஜூஸ் போடணும்னா நைட்டே பாதாம் பிசின் ஊற வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சப்ஜா சீடு இல்லை சியா சீடு அதெல்லாம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோடை காலத்தில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.